Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம ஏகேவோட இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு ஃபேன் பாய் கேட்டிருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மாசான செலிப்ரேட்டிங்காக இருந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபேன் பாய்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம ஸ்டார் தான் பெருசு, நம்ம ஏகே தான் பெருசு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே டைப் அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஏகேவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு செமையான ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. ஸோ ஒரு செமையான ஸ்மைலோட அவரோட கூலிங் கிளாஸை கழட்டிட்டு என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜய் அஜித் விஜய் ஃபேன்ஸ் வந்து சண்டை நிறைய வரும், அதில் வந்து அஜித் சார் தான் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லுவோம், கண்டிப்பாக அஜித் சார் சார் எல்லாத்தையும் ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஏகேக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்மைலு. அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹாப்பியாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா 11வது காராக மெக்லன் சென்னா அந்த காரை வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த எடிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எடிஷன். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அயர்டான் சென்னா அவரை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு, எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் மோட்டிவேட்டடாக எடுத்துட்டு இருக்காரு நம்ம ஏகே. ரீசெண்டாக எல்லாருமே கேட்ட இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாரு. எனக்கு அயர்டான் சேனா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம ஏகே அயர்டான் சேனாவை எடுத்தால் ஏகே வந்து எல்லாருமே வந்து இன்ஸ்பயராக எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏகே இருக்காரு. அவர் ஃபாலோ பண்ணுற பேஷனேட்டிவான அந்த ஒரு ரேசர்ஸாக இருக்கட்டும், இன்னொரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கட்டும், எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுலேயும் நம்ம ஃபேன் பாய் கேட்டிருந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss punch.